தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிப்பதாக இந்து முன்னணி கோவை கோட்ட செயலாளர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்து முன்னணி சார்பில் 300 விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் விநாயகர் சிலை வைக்க காவல்துறை கடும் நெருக்கடி கொடுப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த இந்து முன்னணி கோவை கோட்ட செயலாளர் ராஜ்குமார், சிலை வைக்கவும் வழிபடவும் அனுமதி மறுக்கப்பட்டால் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள் என்ன வைக்கிறேன்னா, நாங்கள் சாமி கும்பிட்றோம், நாங்கள் மற்ற எந்த இதுவும் பண்ணல, எங்களுடைய கடவுள் வழிபாடுறோம். அதுக்கு நாங்கள் எங்களுடைய கடவுள் வழிபாட்டுக்கு இத்தனை நெருக்கடி கொடுக்காதீங்க. விநாயகர் சதுர்த்தி விழாவை தடுத்தவங்க நிலைமை என்ன இருக்குன்னு பல பேர்த்துக்கு தெரியும், நெருக்கடி கொடுத்து. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் அமைதியான முறையில் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாட நடக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் கொடுக்குற நெருக்கடி, காவல்துறையுமா கொடுக்குற நெருக்கடி பார்த்தா பெரும் போராட்டம் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. மேட்டுப்பாளையத்திலேயே நாளை காலை கடையடைப்பு என்ற ஒரு முடிவு செய்திருந்தோம் நைட்டு. அப்புறம் காவல்துறை உயர் அதிகாரிகள் நம்ம சம்மந்தமாக காலைல பேசியிருக்காங்க, நம்மளை மாநில தலைமை பேசியிருக்குது, இந்த பிரச்சனைகள் வராது அப்படின்னு மறுபடியும் பேசன்னு இருக்காங்க. அவங்க உறுதி கொடுக்குறத பொறுத்து இந்த கடையடைப்பு நடக்க மாட்டாதுன்னு நம்ம அதை முடிவு செய்வோம்.
இதேபோல சேலத்திலும் விநாயகர் சிலைகளை வைக்கவும் பூஜைகள் செய்து வழிபடவும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து எல்லைப்பிடாரியம்மன் கோவில் வளாகத்தில் இந்து முன்னணி சேலம் கோட்ட தலைவர் சந்தோஷ்குமார் பிரபு தலைமையில் விநாயகருக்கு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், விநாயகர் சிலை வைக்க கடும் கட்டுப்பாடுகளை விதித்து காவல்துறையை மோதவிட்டு அரசு வேடிக்கை பார்ப்பதாக குற்றம் சாட்டினார்.
எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு மிக கடுமையான கட்டுப்பாடுகளை இந்த அரசாங்கம் விதித்து இந்த விநாயகர் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்பவர்களை மிகவும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கமானது காவல்துறையை எங்களுடன் நேரடியாக மோதவிட்டு அவர்கள் நல்ல பெயர் வாங்கி கொண்டு காவல்துறைக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறது என்பதை எங்களுடைய.